Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காலை நேரத்திலும் கூட Hello Bible டிவி சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் தேவன் நமக்கு கிருபையாக தந்த நாளிலே காலை நேரத்திலே நாம் கர்த்தருடைய சமூகத்திலே வந்திருக்கிறது கர்த்தருடைய மகா பெரிதான கிருபை. அதற்காக தேவனை நன்றியோடு துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். எத்தனையோ பேருக்கு கிடைக்காத சிலாக்கியத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். இந்த காலை நேரத்திலும் தேவன் நம்மோடு கூட இடைப்படும்படியாக ஒரு நிமிடம் நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ராஜா. தகப்பனே, கடந்து போன நாள் முழுவதும் கர்த்தர் எங்களை கண்மணி போல பாதுகாத்தீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த காலை நேரத்திலும் அப்பா உம்முடைய சமூகத்திலே வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளுக்குரியதான மன்னாவை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் ஜெபிக்கிறப்பா. ஆவியானவர் கூட இருந்து வழி நடத்துவீராக. தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறேன். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். ஆம், கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே நாம் ஒவ்வொரு நாளும் தியானித்து வருகிறபடி அஹ் நீதிமொழிகள் பதிமூன்றாம் அதிகாரம் நான்காவது வசனத்தில் இருக்கிறதான ஒரு வார்த்தையை பற்றி நாம் தியானிக்க இருக்கிறோம். இன்றைக்கு நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் புஷ்டியாகும் ஆத்துமா. புஷ்டியாகும் ஆத்துமா. அஹ் நீதிமொழிகள் பதிமூன்றாம் அதிகாரம் நான்காவது வசனத்திலே இருக்கிறது. புஷ்டியாகும் ஆத்துமா என்று நாம் இந்த வசனத்தை நாம் எடுத்துக்கொண்டோமானால், ஆஹ் சோ அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். சோம்பேறியுடைய ஆத்துமா விரும்பியும் ஒன்றும் பெறாது, ஜாக்கிரதை உள்ளவர்களுடைய ஆத்துமாவோ புஷ்டியாகும். ஜாக்கிரதை உள்ளவர்களுடைய ஆத்துமா புஷ்டியாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப ஆத்துமா புஷ்டியாக வேண்டும். நம்முடைய மனித ஒரு மனிதனை எடுத்துக்கொண்டால் ஆவி, ஆத்துமா, சரீரம் காணப்படுகிறது. இந்த மூன்று விதங்களிலும் நாம் தேவனுக்கு உகந்தவர்களாக நாம் காணப்பட வேண்டும். இப்ப உலக பிரகாரமாக நாம் பார்க்கும்போது சரீரம், சரீரத்தை நாம் எப்படியெல்லாம் நாம் வளர்த்துகிறோம், அதாவது சரீரம் மெலிந்து போகாதபடிக்கு நாம் சரீரத்தை பாதுகாக்கிறோம். சிறு பிள்ளைகளிலிருந்தே ஒரு பிள்ளையை நாம் பெற்று வளர்க்கிறோம் என்றால் அந்த சிறு பிள்ளைக்கு சிறு வயதாக இருக்கும் போதே சத்தான ஆகாரங்களை நாம் கொடுக்கிறோம். சத்தான ஆகாரங்களை உட்கொள்ளும் போது அந்த சரீரம் ஆனது புஷ்டியாக காணப்படுகிறது. அதே நேரத்துல அந்த சரீரத்தை பல விதங்களில நம்ம பாதுகாக்கிறோம். நோய் வராதபடி பாதுகாக்கிறோம். அவர்களுக்கு எந்த தீமை வந்து விடாதபடி நம்முடைய சரீரத்தை நாம் பல விதங்களிலே உம் பாதுகாத்து கொள்கிறோம். அதே நேரத்துல வாலிபர்களை எடுத்துக்கொண்டா அவங்க என்ன செய்யறாங்கன்னா ஜிம்முக்கு போய் தங்களுடைய சரீரங்களை வளர்த்து கொள்றாங்க. இப்படியெல்லாம் சரீர வளர்ச்சிக்காக அநேக பிரயாசங்களை படுகிறோம். சரீரம் புஷ்டியாக வேண்டும். ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம் பார்க்கும்போது ஆத்துமா என்பது விலையேற பெற்றதாக காணப்படுகிறது. அந்த ஆத்துமா புஷ்டியாக காணப்பட வேண்டும். அந்த ஆத்துமா புஷ்டியாக காணப்பட வேண்டும் என்றால் இந்த வசனம் என்ன சொல்லுகிறது? ஜாக்கிரதையுள்ள ஆத்துமா புஷ்டியாகும் என்று. அப்ப ஜாக்கிரதையுள்ள ஆத்துமா புஷ்டியாகும் என்றால் ஒரு வசனம் இருக்கிறது, பாவம் செய்கிற ஆத்துமா சாகும் என்று. அப்ப அந்த ஆத்துமா பாவம் செய்கிறதாக இருந்தால் அது என்ன செய்கிறதாம்? செத்து போகிறதாக காணப்படுகிறது. பாவம் செய்கிற ஆத்துமா சாகும். அதே நேரம் ஜாக்கிரதையுள்ள ஆத்துமா புஷ்டியாகும் என்று வேதம் கூறுகிறது. நாம் இந்த ஆத்துமாவை எப்படியெல்லாம் புஷ்டி உள்ளதாக காத்து கொள்ள வேண்டும்? அஹ் இந்த வசனத்திலே ஜாக்கிரதை உள்ள ஆத்துமா என்று. அப்ப எப்படியெல்லாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாக நாம் நம்முடைய ஆத்துமாவை காத்து கொள்ள வேண்டும் என்று ஒரு சில வார்த்தைகளை நாம் தியானிப்போம். சங்கீதம் பத்தொன்பதாம் சங்கீதம் ஏழாம் வசனத்துல இப்படி கூறுகிறது, கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது என்று. அப்ப அந்த ஆத்துமா என்பது உயிர்ப்பிக்கப்பட வேண்டுமாக காணப்படுகிறது. நம்முடைய ஆத்துமா எப்படி இருக்கிறது என்று நாம் பார்க்க வேண்டும். ஒரு ஆத்துமா புஷ்டியாக இருக்க வேண்டும் என்றால் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அப்ப அந்த அஹ் இந்த வசனத்தின்படி நாம் பார்க்கும்போது ஆத்துமா உயிர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று வேதம் கூறுகிறது. அப்ப உயிர்ப்பிக்கப்பட வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? நம்ம அந்த அஹ் வசனத்தை நாம் உட்கொள்ளுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அதாவது கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறது என்று இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். அப்போ நம்முடைய ஆத்துமா உயிர்ப்பிக்கப்பட வேண்டும் என்றால் கர்த்தருடைய வேதம் நமக்கு அவசியமாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஆத்தும வளர்ச்சிக்காக, அஹ் நம்ம ஆவிக்குரிய வளர்ச்சிக்காக நம் வேதத்தை அஹ் வாசிக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். வேதத்தை நேசிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். இரண்டாவதாக நாம் பார்க்கும்போது ஆத்துமா கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டுமா? அப்ப கர்த்தருக்கு காத்திருக்கிற ஆத்துமா என்ன செய்யுமா? புஷ்டியாகும். அப்ப அதை நம்ம ஜாக்கிரதை உள்ளவர்களாக நாம் காத்துக்கொள்ள முடியும். சங்கீதம் முப்பத்தி மூன்று இருபதை நாம் பார்க்கும்போது நம்முடைய ஆத்துமா கர்த்தருக்கு காத்திருக்கிறது, அவரே நமக்கு துணையும் மிகுந்த கேடகமுமானவர். அப்ப அந்த ஆத்துமா யாருக்காக காத்திருக்க வேண்டும் என்றால் கர்த்தருக்காக காத்திருக்க வேண்டும்.
மூன்றாவதாக பார்ப்போம் என்றால் ஆத்துமா ரட்சிப்புக்கு தவிக்க வேண்டுமா. அப்போ முதலாவதாக வேதம் உயிர்ப்பிக்கப்பட வேண்டும், இரண்டாவதாக கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும், மூன்றாவதாக ஆத்துமா ரட்சிப்புக்காக தவிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நம்ம ரட்சிக்கப்பட்டு விட்டேன் என்று நாம் சொல்லுவதை விட ஒவ்வொரு நாளும் ரட்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்று நாம் சொல்ல வேண்டும். இப்ப ரட்சிக்கப்பட்ட ஒரு நாள் ரட்சிக்கப்பட்டு ஆஹ் முடிஞ்சு அவ்வளவுதான், நான் வந்து ஆண்டவர் சமூகத்துல போய் சேர்ந்துருவேன் அப்படின்ட்டு நம்ம ஆஹ் நம்ம அசால்ட்டா இருக்கக்கூடாது. நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நாம் ரட்சிக்கப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் நம்முடைய ஆத்துமா ஹம் புஷ்டி உள்ளதாக காணப்பட காணப்பட முடியும் என்று வேதம் கூறுகிறது. அஹ் சங்கீதம் நூற்றி பத்தொன்பது எண் எண்பத்தி ஒன்றாவது வசனத்தை நாம் பார்க்கும்போது, உம்முடைய ரட்சிப்புக்கு என் ஆத்துமா தவிக்கிறது, உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன் என்று தாவீது சொல்லுகிறார். அப்ப தாவீது இன்னும் ஒரு இடத்துல சொல்றாரு, சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூணு ஆறுல, அஹ் வறண்ட நிலத்தை போல என் ஆத்துமா உம்மேல் தாகமா இருக்கிறது. அப்ப வறண்ட நிலத்தை போல, வறண்ட நிலம் எப்படி இருக்கும்? எப் எவ்வளவு தண்ணி ஊத்தினாலும் அது என்ன செய்யும்? ஏற்றுக்கொள்ளும். அப்ப நம்முடைய அதே போல தாவீது வந்து சொல்றாரு, என்னுடைய ஆத்துமா வறண்ட நிலத்தை போல இருக்கிறது அப்படின்ட்டு, நிலத்தை போல தவிக்கிறது அப்படின்னு. அப்ப நம்ம ஆத்துமா எப்படி இருக்க வேண்டும்? நம்முடைய ஆத்துமா தவிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் அஹ் ஆண்டவருடைய வசனத்துக்காக, வசனத்தை கேட்க நாம் ஏங்க வேண்டும். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை இன்னும் இன்னும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று நாம் பிரயாசப்பட வேண்டும். இப்படியெல்லாம் நாம் நம்முடைய ஆத்துமாவை ஜாக்கிரதை உள்ளவர்களாக காத்து கொள்ளும் போது நம்முடைய ஆத்துமா புஷ்டியாக காணப்படும். ஆகவே புஷ்டியான ஆத்துமா நமக்கு தேவையாக காணப்படுகிறது. ஆத்துமாவை காத்து ஜாக்கிரதை உள்ளவர்களாக காத்து கொண்டால் நம்முடைய ஆத்துமா புஷ்டியாகும் என்று வேதம் கூறுகிறது. அஹ் நீதிமொழிகள் பதிமூன்று நான்கு, சோம்பேறி உடைய ஆத்துமா விரும்பியும் ஒன்றும் பெறாதாம். அப்ப சோம்பேறி உடைய சோம்பேறியா இருந்தா அந்த ஆத்துமா என்ன செய்தான் செய்யாதான் விரும்பினாலும் ஒன்றும் நடக்காது. அப்போ ஜாக்கிரதை உள்ளவர்களாக நாம் கா நாம் காத்து கொள்ள முதலாவதாக நாம் கர்த்தருடைய வேதத்தை நேசிக்க வேண்டும். இரண்டாவதாக ஆத்துமா கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும். மூன்றாவதாக ரட்சிப்புக்காக தவிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்துல நாம் ஜெபிக்க வேண்டும். இந்த ஆத்துமா விலையேற பெற்றது. இந்த ஆத்துமாவை நாம் ஒருபோதும் நஷ்டப்பட்டு விடக்கூடாது. ஆகவே நாம் கர்த்தருடைய சமூகத்தில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசித்து அவருடைய சமூகத்திலே நாம் காத்திருக்க வேண்டும். அப்பொழுது தேவன் நமக்கு பெரிய கிருபைகளை நமக்கு தருவார். அந்த கிருபையின் மூலமாக கர்த்தருக்குள் இன்னும் நாம் வளர்ச்சி அடைய முடியும். ஆகவே நம் நமக்கு தேவன் உதவி செய்யும்படியாக ஒரு விசை கூட நாம் கண்களை மூடி ஜெபிப்போம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நேரத்திலும் ஆண்டவரே புஷ்டியுள்ள ஆத்துமாவை பற்றி நாங்கள் தியானித்தோம் அப்பா. ஆண்டவரே, நீர் எங்களோடு பேசினதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஜாக்கிரதை உள்ள ஆத்துமா புஷ்டியாகும் என்று வேதம் கூறுகிறதப்பா. எங்களுடைய ஆத்துமாக்களை கர்த்தாவே நாங்கள் ஜாக்கிரதை உள்ளவர்களாக காத்து கொள்ள வேண்டும் அப்பா. உம்முடைய வேதத்தை நேசிக்க கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். உமக்காக நாங்கள் காத்திருக்க வேண்டும் அப்பா. எங்களுடைய ஆத்துமா ஆண்டவரே ஏசப்பா ஒவ்வொரு நாள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம் அப்பா. அதற்காக நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்பா. தாவீது ஆண்டவரே வறண்ட நிலத்தை போல ஆத்துமா தவிக்கிறது என்று சொன்னது போல எங்களுடைய ஆத்துமா ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் உம்முடைய வசனத்துக்காக ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில நாங்கள் ஆண்டவரே காத்திருந்து கிருபைகளை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராக ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் பெரிதான காரியங்களை செய்வீராக ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ராஜா. என் தேவனே உம்மை அதிக அதிகமாய் நேசித்து கர்த்தாவே அப்பா உம்முடைய பாதைகளிலே நடக்கக்கூடிய கிருபைகளை நீர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் தரும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. யார் யாருடைய மனதில பாரங்கள் கஷ்டங்கள் இருக்குமானால் தகப்பனே அவருடைய கஷ்டங்களை கர்த்தர் மாற்றி போடும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. அப்பா முதலாவது உம்முடைய ராஜ்யத்தை தேடும்படியாக கிருபைகளை நீர் ஒவ்வொருவருக்கும் தரும்படியாய் ஜெபிக்கிறேன் சப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. ஒவ்வொருவரையும் கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுவீராக ஆண்டவரே. எந்த தீமைகளுக்கும் ஆண்டவரே ஒப்பு கொடுக்காதபடிக்கு என் தேவன் இரத்த கோட்டைக்குள்ளாக நீர் மறைத்துக் கொள்ளும்படியே ஜெபிக்கிறப்பா. விசேஷமாக பலவீனமாக இருக்கக்கூடியதான ஒவ்வொருவரும் இந்த நேரத்திலே நினைவு கூறுகிறோம் அப்பா. ஒவ்வொருடைய பலவீனங்களை கர்த்தர் மாற்றி போடுவீராக. சரீரத்துக்கு வேண்டிய சுகபலன் ஆரோக்கியத்தை கர்த்தர் தரும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. கிருபையாக நீர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் காத்துக் கொள்ளுவீராக. இந்த டிவி சேனலை நடத்துகிறதனம் ஒவ்வொரு ஊழியக்காரரோடும் ஒவ்வொரு பிள்ளைகளோடும் உம்முடைய கரம் கூட இருக்கட்டும். தேவையான ஞானத்தை கர்த்தர் கட்டளையிடுங்க. தேவைகள் அநேகம் உடைய எல்லா தேவைகளை கர்த்தர் சந்திப்பீராக. தாழ்த்துகிறப்பா, நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன். ஜெபங்களின் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. தேவன் தாமே நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.